நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஆயத்தில் ஓமை சொன்னான் பாருங்க, அதே போன்று அவர்களும் ஒரு விடுகதை சொன்னார்கள் சஹாபாக்கள். இன்ன மின ஷஜரி ஷஜரத்தன் லா யஸ்குத்து வரக்குஹா ஃபஹத்திசூனி மாகுவ. ஒரு மரம், அந்த மரம் அதனுடைய இலைகள் உதிராது, அது மூமினுக்கு ஒப்பானது. அது என்ன மரம் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா எனக்கு விடை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு விடுகதையை போட்டார். கடைசியில யாருக்கும் விடை தெரியல. ஆனா அந்த சபையில இருந்து அப்துல்லா இப்னு உமர் அவங்களுக்கு அது பேரித்த மரம் தான் அப்படின்னு பட்டுன்னு விட வந்துருச்சு. ஏன்னா அவர் மார்க்க அறிஞர், ஹதீஸை கற்றவர், குர்ஆனை கற்றுக்கொண்டிருப்பவர் அப்படிங்கனால விட தெரிஞ்சிருச்சு. ஆனா விடையை சொல்லல. என்ன காரணம் அப்படின்னா பின்னால அவங்களே சொல்றாங்க, நபி அவர்கள் அந்த விடையை சொல்லிட்டாங்க, அது பேரித்த மரம் அப்படின்னு சொல்லி விடையை முடிச்சுட்டாங்க. சபை கலைந்து போகும்போது அத்தாவும் மகனுமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லா இப்னு உமருமாக தந்தையும் மகனுமாக போகும்போது அந்த மகன் சொல்லுகிறார், என்னுடைய அருமை தந்தையே, ரசூலுல்லாஹ் கேட்ட உடனே எனக்கு விடை வந்துருச்சு அப்படின்னா. உனக்கு விடை தெரியுமா? ஆமா. அப்ப ஏன் சொல்லல? நீ சொல்லி இருந்தால் யாரும் சொல்லாத ஒரு விடை என்னுடைய மகன் சொன்னான் அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். நீ சொல்லாம விட்டுட்டிய, அந்த சபையில எனக்கு எவ்வளவு பெரிய கௌரவம் கிடைச்சிருக்கும். அப்ப அவங்க சொன்னாங்களா, நான் ஏன் சொல்லல அப்படின்னா, நான் உங்களை பார்த்தேன், என் தந்தை மௌனமாக இருக்கிறீர்கள், என் தந்தைக்கு சமமான அபூபக்கர் சித்திக் அவர்களை பார்த்தேன், மௌனமாக இருந்தார். இவ்வளவு பெரிய மனிதர்கள் மௌனமாக இருக்கும் பொழுது நாம எஞ்சி பேசணுங்கிறது அது ஒழுக்கமாக இருக்காது. நாம் சொல்லவில்லை என்றாலும் விடை எல்லாருக்கும் சொல்லப்படும், ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அதனால அது எல்லாருக்கும் தெரிய போகுது அப்படிங்கறதுனால ஒழுக்கம் என்ற அதவை கருதி நான் மௌனமாக இருந்தேன் அப்படின்னு சொன்னான். உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இருந்திருக்கும் தெரியுமா? சொன்னால் என்ன சந்தோஷம் கிடைச்சிருக்குமோ அதை விட சொல்லாமல் இருந்ததற்கான காரணம் மகன் ஒழுக்கம் உள்ளவர். ஒரு தந்தைக்கு பெரிய மகிழ்ச்சி என்பதே பிள்ளைங்க கட்டுப்பாடோட கண்ணியமாக நடப்பதுதான். இன்னைக்கு வந்து எப்பா கொஞ்சம் பார்த்து பேசுப்பா, பெரிய பெரிய ஆள்லாம் ஆஹ் இப்படி கேட்கிறவன் தான் நாளைக்கு வீட்டுல வந்து என்னப்பா அத்தாட அத்தானா அப்படின்னு கேட்பான். காரணம், ஒழுக்கமின்மையை இன்றைக்கு உலகத்துல பரப்ப ஆரம்பிச்சிட்டான். அதனால வந்த சீர்கேடுகள் எது? ஆக மொத்தத்துல ஒரு பேரித்த மரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு மூமினுக்கு ஒப்பாக அந்த ஆயத்தை தழுவி விளக்குகின்றார்கள்.